இவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஒரு உன்னத நிலை என்ன அப்படின்னா, தனக்கு கிடைத்தது மற்றவர்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். ஆமாம், தனக்கு என்ன சாப்பாடு கிடைக்குதோ அதை தான் நம்ம வேலையால் செய்யணும் அப்படின்ற மாதிரி ஒரு இலகிய மனம் வைத்திருப்பார்கள். ஆனால் அந்த குணத்திற்கு ஏற்ற வேலையாட்கள் அமைவார்கள் அப்படின்னா அப்படிலாம் அமையவே மாட்டாங்க. இவங்க கிட்ட இருந்து எப்படி நம்ம பிடுங்கிட்டு போகலாம், எப்படி திருடின்னு போகலாம், எப்படியெல்லாம் இவங்களுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி விஷயம் எங்கே மைனஸாக அமையும் அப்படின்னா இவர்களுக்கு அமையக்கூடிய வேலையாட்கள் கிட்ட அமையும். நீங்கள் ஒன்றா கன்னி ராசிகிட்ட ஒரு பொண்ணுக்கிட்ட போயிட்டு கேட்டு பாருங்க, உங்கள் கணவர் என்ன பண்ணுறாருன்னா, என் கணவர் வந்து தம்பிக்கு செய்கிறாருங்க, என் கணவர் அம்மா அப்பான்னு பிடிச்சின்னு அவங்களுக்கே செஞ்சு கிடக்கிறாரு, அப்போ அவங்க சித்தப்பா சித்திக்கே செஞ்சுங்கிறாரு, எங்கள் பிள்ளைங்களையும் பார்க்க மாட்டுறாரு, என்னையும் பார்க்க மாட்டுறாரு, எங்களுக்கு சட்டத்துணி ஏற்று கொடுக்க மாட்டுறாரு. இந்த மாதிரி விஷயங்களைத்தான் புலம்புவார்கள். அவங்க ஒரே குட்டையில் ஒரு மட்டை மாதிரியே சுற்றின்னு இருப்பாங்க. அப்போ தவளை என்ன பண்ணும், அந்த கிணத்துக்குள்ளேயே இருந்து கத்தின்னு இருக்கும். அப்போ முன்னேற்றம் அடையாத சூழ்நிலையை அந்த பஞ்சமாதி தசை கொடுத்து விடும், பல கடன்களை கொடுத்து விடும், உயர்வுகளை தடுத்து விடும். கன்னி ராசிக்கு சனி தசை நல்லதையும் செய்யும், பாதகத்தையும் செல்லும். செவ்வாயினுடைய தசை என்ன பண்ணும் அப்படின்னா சகோதர உறவுகளில் விரிசல் அடைஞ்சிரும், கைகால்கள் இழப்பாயிடும், ஆக்சிடென்ட் நடந்துரும், பெரிய செல்வங்களை குறை. ஏன்னா மூணுக்குரியவன் எட்டுக்குரியவனாக நடந்தார். நின்ற கோலத்தில் இருக்கக்கூடிய பெருமாள். அப்ப நின்ற கோலத்தில் இருக்கக்கூடிய பெருமாளை போய் சேவார்த்தி பண்ணுங்க, மேற்கு பார்த்து பெருமாளை சேவார்த்தி பண்ணுங்க. 1000 ஆலயங்களை பார்த்த புண்ணியம் ஒரு மேற்கு பார்த்த பெருமாள் உங்களுடைய வெற்றியை உருதாக்கி விடும். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் doctor Om Sakthi Raja, game changer luck. இந்த நேயர்கள் நிறைய பாசிட்டிவான கமெண்ட்ஸ் போன வீடியோவில் எனக்கு கொடுத்ததற்கு ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ச்சியாக ஆன்மீக பணிகளை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த சேனல் மேன்மேலும் வளரணும். வாழ்க வாழ்க வாழ்க. இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு என்ன அப்படின்னா கோட்டீஸ்வர யோகம். ஆமாம், கேட்கும்போதே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா வாழ்க்கையில் ஒவ்வொருத்தவங்களுக்கும் பணபரம் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். பணம் பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை. பொருள் இருந்தால் அத்தனையுமே அவங்கக்கிட்ட வந்துடும். அத்தனை யோகத்தை தரக்கூடிய ஜாதக அமைப்புகள்லாம் எப்படி இருந்தால் வாழ்க்கையில் ஒரு நாளாவது நாம் ஒரு பெரிய பொருளாதாரத்தை ஈட்டிடலாம். பல பல கார்கள், மிகப்பெரிய ஒரு மாளிகைகள், நிலபலங்கள், எத்தனை எத்தனை யோகங்கள் எப்படி இருந்தால் சார் இதெல்லாம் நடக்கும்? நானும் அதுக்காக தான் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். எவ்வளவோ முயற்சி பண்ணுறேன். என்னுடைய வாழ்க்கையில் சேவிங்ஸே இருக்க மாட்டேங்குது. எப்போ பார்த்தாலும் வருமானத்தை விட 3 மடங்கு செலவுகள் தான் ஆகுது. எனக்கு நல்ல நேரமே வராதா? அப்போ என் ஜாதகத்தில் யோகமே இல்லையா?
அப்படி யோகமே இல்லாத ஒரு விஷயத்தை கூட எப்படி நம்ம யோகமாக மாற்றிக்கலாம்? அது முடியுமா? ஜாதகத்தில் அப்படி ஒரு வாய்ப்பு இருக்குதா? ஜாதக அமைப்புகள் தான் யோகம் இல்லைன்னு சொல்லிடுச்சு, மறுபடியும் நாம் எப்படி முயற்சி செஞ்சு அதை மாற்றுறது, அதுக்குண்டான விதி அமைப்புகள்லாம் தெரியுமா தெரியாதா? இப்படி பல தேடுதல்கள் இருக்கக்கூடிய இந்த நேயர்கள் அன்பர்களுக்கு ஒரு விருந்தாக இன்னைக்கு இந்த 12 ராசிக்கும் எப்படி உங்களுடைய ராசியையும் உங்களுடைய நேரத்தையும் செலவிட்டு வாழ்க்கையில் கோட்டீஸ்வர யோகம் உங்கள் ஜாதகத்தில் இருக்குதா, இருக்கக்கூடிய அமைப்புகள் எப்படி இருக்கும், இப்படி இருந்தால் கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு நாளாவது உங்களுடைய வாழ்க்கை உயர்த்திவிடும். அது எந்தெந்த யோகங்கள் தருது, அந்த யோக அமைப்புகள் உங்களுடைய ஜாதகத்தில் நீங்களே பார்த்துக்கலாமா, இல்லை எப்படி சர்ச் பண்ணுறது, இப்படி ஒரு விளக்கமாக நாம் வந்து இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். 12 ராசிக்கும் 12 விதமான யோகங்களை நம்ம இப்போ சொல்ல போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அன்பிற்குரிய கன்னி ராசி அன்பர்களே, எல்லாருக்குமே வாழ்க்கையில் பொருளாதாரம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த கன்னி ராசிக்கு பொருளாதாரம் எப்படி வீழ்ச்சி அடையும் அப்படின்னா, ரொம்ப ரொம்ப ஏதாவது ஒரு பெரிய பிஸ்னஸ் பண்ணுவாங்க, பெரிய அளவில் வளரணும்னு நினைப்பாங்க. இவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஒரு உன்னத நிலை என்ன அப்படின்னா, தனக்கு கிடைத்தது மற்றவர்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். ஆமாம், தனக்கு என்ன சாப்பாடு கிடைக்குதோ அதை தான் நம்ம வேலையால் செய்யணும் அப்படின்ற மாதிரி ஒரு இலகிய மனம் வைத்திருப்பார்கள். ஆனால் அந்த குணத்திற்கு ஏற்ற வேலையாட்கள் அமைவார்கள் அப்படின்னா அப்படிலாம் அமையவே மாட்டாங்க. இவங்க கிட்ட இருந்து எப்படி நம்ம பிடிங்கிட்டு போகலாம், எப்படி திருடின்னு போகலாம், எப்படியெல்லாம் இவங்களுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி விஷயம் எங்கே மைனஸாக அமையும் அப்படின்னா, இவர்களுக்கு அமையக்கூடிய வேலையாட்கள் கிட்ட அமையும். எதிர்பார்த்த கலத்திரம் அவ்வளவாக பெரிதும் ஒரு திருப்தியை தரவே தராது. ஏன்னா ஏழாம் இடம் என்பது பிறருக்கு உபகாரியாக தான் இருக்குது. அந்த கலத்திரம் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, தன்னுடைய அம்மா வீட்டுக்கு செய்யணும், தன்னுடைய தம்பிக்கு செய்யணும், தன்னுடைய அக்காவுக்கு செய்யணும், இப்படியே இவங்களுடைய பொருளாதாரத்தை செலவிட்டு கொண்டு இருப்பாள். தன்னுடைய கணவன் முன்னேறணுன்றதை காட்டிலும் தன்னுடைய மனைவி முன்னேறணுன்றதை காட்டிலும் இவர்கள் தன்னுடைய சுய குடும்பங்களுக்கே தான் செஞ்சு கொண்டு இருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் செஞ்சுட்டே இருப்பா. என்னுடைய கணவர் சம்பாதிக்கிறாருங்க, நம்மளுக்கு பாக்கெட்டில் இருக்குதோ இல்லையோ மற்றவங்களுக்கு எடுத்து கொடுத்துட்றாருங்க, இது அவருடைய குறையாகவே இருக்குதுங்க, எப்போங்க நம்ம சேர்க்கறது, எப்போ தான் உயர்றது, இந்த மாதிரி ஒரு உளறல்கள் தான் எப்பயுமே சொல்லிட்டு இருப்பாங்க இந்த கன்னி ராசி நேயர்கள். நீங்கள் ஒன்றா கன்னி ராசிகள்கிட்ட ஒரு பொண்ணுக்கிட்ட போயிட்டு கேட்டு பாருங்க, உங்கள் கணவர் என்ன பண்ணுறாருன்னா, என் கணவர் வந்து தம்பிக்கு செய்கிறாருங்க, என் கணவர் அம்மா அப்பான்னு பிடிச்சின்னு அவங்களுக்கே செஞ்சு கிடக்குறாரு, அப்போ அவங்க சித்தப்பா சித்திக்கே செஞ்சுங்கிறாரு, எங்கள் பிள்ளைங்களையும் பார்க்க மாட்டுறாரு, என்னையும் பார்க்க மாட்டுறாரு, எங்களுக்கு சட்ட துணி ஏற்று கொடுக்க மாட்டுறாரு, இந்த மாதிரி விஷயங்களைத்தான் புலம்புவார்கள். 100% இது நடக்கும், இப்படி தான் இருக்கும். இப்படிப்பட்ட கன்னிராசி நேயர்களுக்கு கூட எந்த தசா புத்தி உயர்த்தும்? கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு நாள் வெற்றி அடையணும் இல்லையா? அந்த நாள் தானே ஓடின்னு இருக்காங்க. அப்போ எந்த மாதிரி தசா புத்திகள் வீழ்ச்சி அடையும், எது உயர்த்தி கொடுக்கும்? சரி, ஒரு பஞ்சமாதிபதி தசை நடக்குது அப்படின்னா அது வெற்றியா அப்படின்னா அவரே வந்து சஷ்டாதிபதியும் கூட. அப்போ அஞ்சுக்குரியவனே ஆறாம் இடத்துல இருக்கார் அப்படின்னும் போது கண்டிப்பாக அந்த காலகட்டம் அவருக்கு வெற்றி தான். இருந்தாலும் அந்த காலகட்டத்தில் அவர் ஊரை விட்டு வெளியில போயிடணும். ஆமாம், ஒரு சனி தசை நடக்கும்போது அந்த கன்னிராசியில் இருக்கிறவங்க ஊரை விட்டு வெளியில போகிறாங்க, இல்லை வெளிநாட்டுக்கு போகிறாங்க தொழிலுக்காக அப்படின்னு வரும்பொழுது அவங்களுக்கு அது வெற்றி தசையாக மாறிடும். இல்லை இந்த ஊர்லேயே விவசாயம் பார்த்துட்டு இருக்காங்க, விவசாயம் இப்படியே உள்ளூர்லேயே பணி செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னும் போது அவங்க ஒரே குட்டையில் ஓடின மட்டை மாதிரியே சுற்றின்னு இருப்பாங்க. அப்போ தவளை என்ன பண்ணும், அந்த கிணத்துக்குள்ளேயே இருந்து கத்தின்னு இருக்கும். அப்போ முன்னேற்றம் அடையாத சூழ்நிலையை அந்த பஞ்சமாதி தசை கொடுத்து விடும், பல கடன்களை கொடுத்து விடும், உயர்வுகளை தடுத்து விடும். அப்போ சனி தசை வரும்பொழுது என்ன பண்ணணும்? கண்டிப்பாக ஊர் எல்லையை தாண்டி தொழில் அமைச்சிக்கணும். கண்டிப்பாக தூரதேச பயணங்களுக்கு சென்று இவர்கள் தன்னுடைய பணியை ஏற்படுத்தி கொண்டினால் இவர்களுடைய வாழ்க்கை அந்த திசையில சிறப்பாக நடந்துரும். அப்போ ஒரு குரு தசை நடக்குது, கேந்திராதிபதி தசை தானே. அப்போ 4க்குரியவன் 7க்குரியவனுடைய தசை நடக்கும் பொழுது கண்டிப்பாக வெற்றி உண்டு, அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ கடகத்துல குரு இருக்குதுன்னு வச்சுக்கோ. அப்ப கன்னி ராசிக்கு கடகத்துல குரு இருக்கும்போது அப்போ ஒரு கேந்திராதிபதி 4ஆம் அதிபதி 7ஆம் அதிபதி 10ல இருக்கிறார். அப்ப கேந்திர ஸ்தானாதிபதி கேந்திரத்தில் இருப்பது வெற்றியை தரும் தானே? கண்டிப்பா வெற்றியை தரும், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. கடல் தாண்டிய வாணிபங்கள் பண்ணலாம். அப்ப குரு தசா புத்தி அந்தர சூட்சமங்கள் எல்லாமே என்ன பண்ணணும்? நல்லதா இருக்கணும். அப்ப அந்த குரு வந்து கும்பத்துல போயிட்டாரு அல்லது சிம்மத்துல போயிட்டாரு, இப்படியெல்லாம் நடக்கும்போது அப்ப மேஷத்துக்கு போயிட்டார், 6, 8, 12லாம் போயிட்டாரு, ஒரு குரு தசை நடக்குது, 6, 8, 12 பாவகத்தில் அமர்ந்தது அப்படின்னா கூட அதுவும் தப்பு வராது. அப்பையும் நல்ல தொழில் பண்ணுவார், நல்ல முயற்சிகள் செய்வார், நல்ல ஒரு பெரிய அளவில் உத்தியோகங்கள் செய்வார், வாழ்க்கையில் வளமையை ஏற்படுத்தி கொள்வார். இருந்தாலும் அந்த வீடு கொடுத்த அதிபதி சனி பகவான் என்ன பண்றாரு அப்படின்னா, அது துலாத்துல இருக்கிறார் அப்படின்னா பெரிய கோட்டீஸ்வரன் அவன் தான். இந்த உலகத்திலே மிகப்பெரிய கோட்டீஸ்வரன் அவன் தான். அப்போ பெரிய வெற்றியாளன் அவன் தான். காரு, பங்களா, வசதி வாய்ப்புகள் எல்லாமே இருக்கும். எப்படி குருஜி 6, 8, 12நாலே கடன் தானே, விரயம் தானே, நோய் தானே, எதிரி தானே, வம்பு வழக்கு தானே அப்படின்னா அதெல்லாம் சமாளித்து வெளியில வர்றதுக்கு உண்டான பக்குவம் அது நின்ற நட்சத்திரம் நின்ற வீட்டு அதிபதி கொடுத்துட்டாரு அப்படின்னா அந்த காலகட்டம் அவனுக்கு சிறப்பு. கட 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 கடன்னு முன்னேறுவான். எவ்வளோ வேகமாக முன்னேறான்னு அவனுக்கே தெரியும். சென்ற இடமெல்லாம் சிறப்பு, செல்லும் இடமெல்லாம் பொருளாதாரம். போய் அவங்க உட்கார்ற இடத்துல எல்லாம் பணமழையாக இருக்கும்.
அப்போ வெற்றியை தீர்மானிப்பது அவனுடைய தசா புத்தி அந்தர சூட்சமங்களை தவிர நின்ற வீடு கொடுத்த அதிபதி, நின்ற நட்சத்திராதிபதி தீர்மானம் செய்கிறது. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சரி, கன்னி ராசிக்கு சனி தசை நல்லதையும் செய்யும், பாதகத்தையும் செல்லும். செவ்வாயினுடைய தசை என்ன பண்ணும் அப்படின்னா சகோதர உறவுகளில் விரிசல் அடைஞ்சிரும், கைகால்கள் இழப்பாயிடும், ஆக்சிடென்ட் நடந்துரும், பெரிய செல்வங்களை குறை. ஏன்னா 3க்குரியவன் 8க்குரியவனாக நடந்தார். ஒருவேளை இந்த 3க்குரிய 8க்குரியவன் நடந்த தசையும் இந்த செவ்வாய் மகரத்தில் இருக்குது, பஞ்சமஸ்தானத்தில் இருக்குது, அது வீடு கொடுத்த அதிபதி நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குன்ற பட்சத்தில் பெரிய விஞ்ஞானி ஆகிடும். பெரிய பெரிய இந்த நாட்டுக்கு என்ன பண்ணிடுவான் அவன் வந்து ஏர்ஃபோர்ஸ் கண்டுபிடிப்பான், அப்போ விமான சேட்டலைட்டே கண்டுபிடிப்பான். இந்த மாதிரி சூழ்நிலைகளும் நடக்கும். அப்போ மைனஸான தசாபுத்திலையும் ஒரு மனிதன் பிரகாசமாக செயல்படுகிறான், ப்ளஸ்ஸான தசாபுத்தியில் ஒரு மனிதன் வீழ்ச்சி அடைகிறான். அது உங்களுடைய ஜாதகத்தினுடைய அமைப்புகளை பொறுத்து. சரி சாமிஜி, எப்படி வேணாலும் இருக்கட்டும், நாங்கள் நிலையான வாழ்க்கையை வாழணும், நல்லதொரு வாழ்க்கை அமையணும். அப்போ கண்டிப்பாக வாழ்க்கையில் பிறந்த ஒவ்வொருவருக்கும் இந்த கோட்டீஸ்வர யோகம் உங்களுடைய ஜாதகத்திலே மறைந்து கிடக்கின்றன. அப்போ அதனுடைய சூட்சம விதிகளை தெரிந்து நீங்கள் செயலாக்க கற்றுக்கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு செல்வத்தை ஈட்டலாம் என்பது விதி. எந்த ஒரு விதிக்கும் எதிர்வினை உண்டு. இதை தான் தத்துவம் சொல்லுது. ஒரு விசைக்கு எதிர்விசை உண்டு. நல்லது இருந்தால் கெட்டது இருக்குது, கெட்டது இருந்தால் நல்லது இருக்குது. இப்படி இல்லாமல் கிடையவே கிடையாது. ப்ளஸ் ஆர் மைனஸ் இருக்கும். அந்த மைனஸை எப்படி பாசிட்டிவ் ஆகிறதுன்ற விதியும் உங்கள் ஜாதகத்துக்குள்ளே சூட்சமங்கள் இருக்கும். அப்போ நிறையை வைத்த இறைவன் குறையை வைப்பான், குறையை தீர்ப்பதற்கு நிறையும் உள்ளுக்குள்ளே இருக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அப்போ கன்னிராசி நேயர்கள் எப்பொழுதுமே அவர்களுடைய வழிபாடு என்ன பண்ணணும் அப்படின்னா, சனிக்கிழமை தோறும் ஒரு சூட்சம விதியை சொல்கிறேன், இதை தொடர்ச்சியாக நீங்கள் செஞ்சுக்கோங்க. சனிக்கிழமை தோறும் பெருமாளுடைய ஆலயங்கள் உங்களுக்கு வெற்றியை தரும். முதல் விஷயம். அப்போ உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய மேற்கு பார்த்த பெருமாளை நீங்கள் சேவார்த்தனை பண்ணலாம். தாயாரோடு அமர்ந்த பெருமாள், நின்ற கோலத்தில் இருக்கக்கூடிய பெருமாள். அப்போ நின்ற கோலத்தில் இருக்கக்கூடிய பெருமாளை போய் சேவார்த்தி பண்ணுங்க. மேற்கு பார்த்து பெருமாளை சேவார்த்தி பண்ணுங்க. 1000 ஆலயங்களை பார்த்த புண்ணியம் ஒரு மேற்கு பார்த்த பெருமாள் உங்களுடைய வெற்றியை உருதாக்கி விடும். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, வெள்ளிக்கிழமை ஈவினிங் ஒரு ஜலம் எடுத்துக்கோங்க. ஒரு சுத்தமான பாத்திரத்தில், ஒரு செம்புல செப்பு பாத்திரத்தில் ஜலம் எடுத்து அதில் ஒரு கைப்பிடி அளவு துளசியை போட்டுக்கோங்க. துளசியை போட்டுண்டு இரவு முழுவதுமே அந்த துளசி அதில் இருக்கட்டும். வெடிஞ்ச பிறகு அந்த துளசி எடுத்து கைகால் படாத இடமாக உங்களுடைய பூச்செடியில் போட்டுடலாம், இல்லை கைகால் படாத இடமா போட்டுட்டு அந்த தண்ணியில் உங்களுடைய முகத்தை கழுவுங்கள். சனிக்கிழமை காலையில் கழுவி விட்டு உடல் சுத்தமாகவும் குடல் சுத்தமாகவும் நீங்கள் போயிட்டு பெருமாளை சேவாத்தி பண்ணிட்டு அந்த சௌரி என்கக்கூடிய தலை சிகங்காரத்தை உங்களுடைய தலைமேல் வைத்து வழிபடக்கூடிய விஷயத்தை நீங்கள் செய்யறீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை 108 நாட்களுக்குள்ளாக நீங்கள் நினைத்த காரியம் தடையின்றி நடக்கும். பொருளாதாரம் உங்களை நோக்கி வர ஆரம்பிக்கும். இதை கண்டினியூ பண்ணி செஞ்சுட்டு எனக்கு நீங்கள் பதில் சொல்லலாம். உங்களுடைய ஜாதகத்தில் உள்ள சூட்சமங்களை தெரிந்து கொள்ள நீங்கள் என்னோடு நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய வாழ்க்கையை பெரிய பொருளாதாரத்தோடு மிகைப்படுத்தி கொள்ளலாம். வாழ்க வாழ்க வாழ்க.